ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு விஷயங்கள் நடந்தது. ஸோ ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்டு கொடுத்து தான் ஆடினேன் அப்படின்ற ஒரு உண்மையை வந்து உளறிட்டேன். டேய் என்னடா அது, இது எதிர்பார்க்கவே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்காக ஆடி விட்டு கொடுக்குறவன் அப்படின்ற அந்த ஒரு ஸ்போர்ட்டிங்கில் இருக்கிற ஒரு ஆள் கேப்டனாக இருப்பதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் உண்மை என்னங்கிறத நான் சொல்கிறேன், அது உண்மை கிடையாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது வந்து பிக் பாஸ் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமினேஷன் ப்ராசஸ்ஸு அது கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப எல்லாருமே தெளிவாக ஆடுறானுங்க. அது ரொம்ப சூப்பராக எனக்கு புரியுது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு ஓட்டு இருக்கிறவங்களாம் பிடிச்சி இன்னொருத்தன் குத்தி ரெண்டா ஓட்டு ஆக்கி உள்ள நாமினேஷன்ஸ்குள்ளே கூட்டு வரான். உதாரணத்துக்கு ராயன் ஒரு கேம் ப்ளே பண்ணான். ராணா வந்து ஒரு ஓட்டு இருந்துச்சு, ஒரு கூட கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தான். அதே மாதிரி தர்சிகா வந்து சாச்சனா ஒரு ஓட்டு இருந்துச்சு, சாச்சனா கூப்பிடுது தர்சிகா நீ வா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ யாருக்கெல்லாம் ஒரு ஓட்டு இல்லையோ அவங்கெல்லாம் விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கிளவராக ஆடி இருந்தாங்கன்னா மஞ்சரி ஏற்கனவே நாமினேஷன்ஸில் இருக்காங்க. ஸோ ஒரு ஓட்டு யாரும் வராங்க அந்த ஒரு ஓட்டை வச்சிருக்கலாம். இப்போ அருணியோ இல்லை விஷாலையோ இல்லை தீபக்கையோ உள்ளே கொண்டு வந்திருந்தாங்கன்னா இன்னும் வந்து களை கட்டி இருக்கும் ஆட்டம். அதை வந்து அவங்க செய்ய தவறிட்டாங்க அப்படிங்கிறது நீங்கள் நாமினேஷன்ஸ் பார்க்கும் பொழுது உணர்வீங்க. ஏன்னா அதுதான் நடந்துச்சு. ஓகேவா? அப்புறம் அந்த பவித்ரா ஜனனி இஷ்யூ, அப்புறம் வந்து நம்ம ஜாக்லின் தர்ஷிகா இஷ்யூ எல்லாமே வந்து ஓப்பன் டு ஓப்பன், நீ என்ன செஞ்சு நான் உன்னை செய்வேன் அப்படின்றது தான். சௌந்தர்யா பவித்ரா சொன்னால் பவித்ரா சௌந்தர்யா சொல்கிறான், ஜாக்லின் தர்ஷிகா சொல்கிறா, தர்ஷிகா ஜாக்லின் சொல்கிறா. இது வந்து ஒன்றும் பெரிய ஒரு இவங்க ப்ரொமோவில் உட்காந்து பேசின மாதிரி என்னை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, குரூப் ஆடுறேன்னு சொல்லிட்டா நான் தனியாக ஆடலன்றா அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து இவங்க சொன்னது தான். தர்ஷிகாவுடைய ஆட்டம் இப்படி போகுதுன்னு சொன்னோன்னா அவங்க அப்படி சொல்கிறாங்க. நீ ஒரு ரியாக்ட் காட்டுற அப்படிங்கிறப்ப உனக்கு ஒரு ரியாக்ஷன் வரும். இப்போ சௌந்தர்யா பவித்ரா சொன்னபோது பவித்ரா சௌந்தர்யா ஆஃபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல தான் வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது கோவம் இருக்க தானே செய்யும். என்ன நீ என்ன சொல்லிட்ட, ரொம்ப சேஃபாக விளாட்ற அப்படின்ற மாதிரி. பவித்ரா என்ன சொல்லிட்டானா, சௌந்தர்யா என்ன சொல்லிட்டானா, பவித்ரா வந்து எப்பயுமே ஒரு இதுக்குள்ளே இருக்கா, அவளை ஜட்ஜ் பண்ண முடியல, இதுதான் பவித்ராங்கிறத கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறத வந்து அவங்க ஆணித்தரமாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. Because அது வந்து முழுக்க முழுக்க ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா பவித்ரா வந்து விஜய் சேதுபதி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பி போயிட்டார். நீ என்ன நினைக்கிற மனசில் அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேடு தான். ஸோ நீ வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிறதுக்காக நாலு பேர் இது பண்ணுறதுலாம் அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. சரிங்களா? அதே மாதிரி பவித்ரா சௌந்தர்யா கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் நாமினேஷன் கரெக்டாக பாயிண்ட் சொல்லுங்கன்னு சொல்கிறதெல்லாம் அங்கேயே சொல்லிட்டாங்க நாமினேஷன்ஸ்குள்ளேயே. எனக்கு வேல்யூவாக இல்லைங்க. ஆக்சுவலாக பவித்ரா முத யார், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இப்போ நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க கேம்னு நினச்சி அது கேம் ஒத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க, யாருனே கண்டுபிடிக்க முடியல பவித்ராவை அப்படின்ற மாதிரி. அது மாதிரி தர்ஷிகா அதே தான் ஜாக்லின் சொன்னது, இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது உன்னோட கேமில் அப்படின்ட்டு. அதையும் அவங்க எடுத்துக்கிட்டு ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது இந்த ப்ரொமோ 2 அந்த கண்டென்ட்டுங்க ஒன்றும் கிடையாது, மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். பெரிய பிரச்சனையாக சுற்றிட்டு இருக்க வேண்டாம். அடுத்து ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாச்சனாக்கு விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட அவன் அவனுடைய கேம் விளாண்டாங்கிறது நீங்கள் பார்த்தீங்கல்ல. அப்புறம் எப்படி வந்து கேப்டன் பதவி வந்து பறிக்கப்படும் சொல்லுங்கள்? ஆனால் இவங்க எல்லாம் நம்ப வச்சிட்டான். ஜாக்லினும் சௌந்தர்யா நான் வந்து பார்த்தேன், ஒரு ரெண்டு இது போய் விட்டு கொடுத்தேன் அப்புறம் அவன் எடுத்தோடனே சரி நம்ம சமம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு 5-5 போனேன். அடுத்து ஒன்று இருக்கும்போது கூட அந்த லாஸ்ட் ரவுண்டு 5-5ன்னு சொல்லிடுவாங்க தெரியுமா, ஒன்று மீதி இருக்கும். ஒன்று எடுக்கிறப்ப கூட நான் சாச்சனாக்கு வாய்ப்பு கொடுத்தேன், 2 வாய்ப்பு, ஆனால் அவள் வந்து எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவன் எடுத்த மாதிரி தான் இருக்கும் அவன் எடுக்க போகும்போது. ஸோ இதெல்லாம் பொய் தான் ஜெஃப்ரி சொன்னது, சும்மா உருட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ நீ ஆடிட்ட கேமை அதை ஏன்டா பூசி முழுகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த குடுமி மண்டையை நல்லி எலும்பு வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். அடுத்து இதை கட் பண்ணோம்னா நம்ம சௌந்தர்யா பிளேட்டு கழுவாமல் இருக்கீங்க போய் கழுவுங்க அப்படி இப்படின்னு சொன்னோடனே இப்போ தரித்திரம் பிடிக்கணுன்னே நீ தரித்திரம் பிடிச்சா பரவாயில்ல, நீ கிளம்புன்றோடனே நான் எது கிளம்பணும், நீங்கள் தான் ஃபஸ்ட் எலிமினேஷன், உங்கள் எலிமினேஷனுக்கு அப்புறம் நான் கிளம்புவேன் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போடுது சௌந்தர்யா. ஸோ வேறு லெவலில் இருந்து முத்து அப்படியே திணறிட்டான், நம்மகிட்டேவா ஓ நானா அப்படின்ற மாதிரி இருக்குது. So the competition, real competition started அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.